அப்பனே விநாயகா விநாயகா.
இருடா இருடா.
என்ன சார் இது? கோயில்ல தேங்காய் எடுக்கிற பசங்களுக்கு நடுவுல நீங்க
பசிக்குதே. உங்க புண்ணியம், ஆண்டவன் இன்னைக்கு படி அளந்துட்டான்.
சார், அது எப்படி சார் நீங்க சோகத்தை இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிறீங்க?
வேற வழி, ஆண்டவன் தலையெழுத்து அசிங்கமா எழுதிட்டாங்கன்னு வருத்தப்பட முடியுமா? முண்டாசை கட்டி தான் மறைச்சுக்கணும்.
அந்த தலையெழுத்தை நம்ம மாத்தணும் சார், பிரச்சனைகளை நம்ம சந்திக்கணும்.
ம், சொல்லிடலாம், சுலபமா சொல்லிடலாம். மானமும் ரோஷமும் பயத்துக்கு கிடையாது, பாசமும் பண்டிகையும் ஏழைங்களுக்கு கிடையாதுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன அடுத்த வேளை சோத்துக்கே வக்கில்லாதன்னா என் பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாருங்க. என் புத்திய ஜோட்டால தாங்க அடிக்கணும்.
சுதா, அவங்களுக்கும் நம்மளை விட்டா வேற யார் இருக்காங்க? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. அவளுடைய வளகாப்ப நான் தானே நடத்தணும். இப்ப நம்ம நல்லா தானே இருக்கோம்.
அதுக்காக இப்பதானே ஏழு மாசத்துக்கு முன்னாடி அவ கல்யாணத்துக்காக அவ்வளவு செலவழிச்சோம். அப்புறம் ஆடினாங்க, தலை தீபாவளினாங்க, இப்போ வளகாப்புங்கிறாங்க. இனிமே குழந்தை பிறக்கும், ஆஸ்பத்திரி செலவும்பாங்க, அந்த குழந்தைக்கு காப்பரிசிம்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட தானேங்க வந்து நிப்பாங்க. இத பாருங்க, சொரண்டவங்களுக்கு பேரு தாங்க சொந்தம். இனிமே உங்க தங்கச்சிக்காக ஒரு நயா பைசா கூட நீங்க செலவழிக்க கூடாது. இது வரைக்கும் உங்க தங்கச்சிக்காக செஞ்சது போதும். என்ன சொல்றீங்க?
ம்,
என்ன சொல்றீங்க?
இனிமே நான் என்ன சொல்றது? அம்மா, நான் எவ்வளவோ கணக்கு போட்டேன். இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் எக்கச்சக்கமா கடன் இருக்கு. அதனால மாப்பிள்ளைய அவர் சக்திக்கு தகுந்த மாதிரி வளகாப்ப நடத்திக்க சொல்லு.
அது
நாம ஏதாவது மொய் எழுதிடலாம்.
கமலா, நம்ம கேஸ் கீழ்கோர்ட்ல தோத்து போச்சு, மேல் கோர்ட்ல அப்பீல் பண்ணலாம். சுதாமா, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளுடைய வளகாப்ப நாங்க தான் நடத்தி வைக்கணும். நாங்க ரெண்டு பேரும் மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டோம். உங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட கேட்கறதுன்னு அவங்கிட்ட கேட்டோம். அவன் இந்த வருமா, உன்னை தெய்வமா நினைச்சு கேட்டுக்கிறோமா, இந்த ஒரு காரியத்தை மட்டும் பண்ணி வச்சிருமா, அப்புறம் எங்க காரியத்தை கூட நீ பண்ண வேண்டாம்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எட்டு மாசம் ஆயிருக்குமா? இப்ப அவளுக்கு ஏழு மாசம்.
இல்ல அது அது
நாளை காலையில சொல்றேன்.
காலையில எதுக்காகவாவது நம்ம பீரோவை திறந்தியா?
உன் பொட்டியை காலையில எதுக்கோ திறந்தியேமா?
காலையில சமயக்கட்டு பக்கம் வந்தியா? அது எங்க பெட்டி, அதுல எப்படி? சரி பாருமா. என்ன மன்னிச்சிருமா. எங்க கல்யாணியோட வளகாப்புக்கு நீ பணம் தருவியோ மாட்டியோங்கிற பயத்துல நான் தான் அந்த பணத்தை திருடிட்டேன்.
சுதா கிளம்பு, இனிமே நாம இந்த வீட்லயே இருக்க வேண்டாம்.
வேண்டாம்ப்பா, இது உங்க வீடு, நீங்க போக வேண்டாம், நானே போயிடுறேன். நான் போயிடுறேன்.
வாங்க போல.
நீ எங்கடி வர? எங்கடி வர நீ? திருடன் தான் ஜெயிலுக்கு போகணும், திருடனோட பொண்டாட்டி எல்லாம் ஜெயிலுக்கு போக கூடாது. உள்ள போ, சமயக்கட்டுக்குள்ள போடி. அவ ஒண்ணும் பண்ணலப்பா, நான் தான் திருடினம்மா. நான் போயிடுறேன், நான் தானே திருடினேன். ஏன் நீ நிக்கிற? உள்ள போ, சமயக்கட்டுக்குள்ள போடி, போடி. என் முகத்தை ரெடி பாக்குற, வேலையை பாரு, வேலையை பாரு, போடி போடி. என் மருமக பெரிய கில்லாடி. எங்க என் மகளோட வளகாப்புக்கு பணம் கொடுக்க வேண்டியது வந்துருமோன்னு நைசா எங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டி எங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சா. நான் அவளோட பெரிய கில்லாடியாச்சே, திருட்டு பட்டத்தை நான் மட்டும் ஏத்துக்கிட்டு வெளியில வந்துட்டேன். என் பொண்டாட்டிய வீட்லயே தங்க வச்சுட்டேன். எப்படி?
அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை நீங்க எடுக்கலையா?
நானா ரெண்டாயிரம் ரூபாயா? சாமி, ரெண்டாயிரம் ரூபாய் என் கண்ணால பார்த்தாலே என் உடம்புல இருக்க தண்ணி எல்லாம் மூணு நாளைக்கு வத்திரும். நான் எப்படி எடுக்க முடியும்? இந்த பிள்ளையார் மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த பணத்தை திருடவே இல்லை. என் மருமக தான் எங்களுக்கு தெரியாம அந்த பணத்தை எடுத்து எங்க பெட்டிக்குள்ள வச்சிருக்கணும். எப்படியோ என் பொண்டாட்டியோட சாப்பாட்டுக்கும் தங்கறதுக்கும் பிரச்சனை இல்லை. என்னை பத்தி கவலை இல்லைங்க. இருக்கவே இருக்கு கோயில் குளம் செதறுதேங்க. இந்த பாருங்க, இந்த குளத்திலேயே குளிக்கலாம் குடிக்கலாம், என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஆனா என் பொண்டாட்டியால அதெல்லாம் முடியுங்களா?
இப்படித்தான் ஏதோ இருக்கும்னு நானும் நினைச்சேன்.
நான் இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நீங்களே இங்க குளத்துல குளிக்கும் போது எனக்கு மட்டும் எனக்கு கிணறும் பாத்ரூமும் வேண்டி கிடக்கு.
சரிண்ணே, போடி போ.
மாட்டேன், நான் போக மாட்டேன்.
போடி, வீட்டு கதவு பூட்டிட போறா, போடி.
போட்ட பரவாயில்ல,
இத பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க. அம்மா, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா. உங்க புருஷன் கோயில்ல தங்க மாட்டாரு, அதுக்கு நான் பொறுப்பு. நாளைக்கு காலையில இதுக்கு ஒரு நல்ல முடிவை நான் எடுக்கிறேன்.
போருமா, போயிடு போயிடு.
சாப்பிடுங்க.
சாப்பாடா? ஐயோ, நான் சாப்பிட்டாச்சு, சார் வாங்கி கொடுத்தார். நீ சாப்பிட்டாச்சுல்ல?
இல்ல,
இல்லையா? சாப்பாடி சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியாம நான் எப்படி சாப்பிடுறது?
கருமா இது. ஒரு பிள்ளை பெத்தா உரியில சோறு, நாலு பிள்ளை பெத்தா நடுத்தருல தான் சோறும்பாங்க. நம்ம ஒரு பிள்ளை தானே பெத்தோம். இப்படி இப்படி நடுத்தருல திங்க வச்சுட்டாரு. சாப்பிடுறீ.
வந்ததுல இருந்து சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன விஷயம் அதிசயமா இவ்வளவு தூரம் வந்திருக்க?
நான் எடிட்டர் கிட்ட எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்கல.
என்னடி சொல்ற?
இந்த மாசம் பெண்மணி பத்திரிக்கை படிச்சியா?
நான் உங்ககிட்ட இருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பத்திரிகை படிக்கிறது இல்ல.
இந்த மாச பத்திரிக்கை மட்டும் படியே.
என்னங்க இது நம்ம வீடுதான், வாங்க. அம்மா சுதா,
பேசாதம்மா. என்னைக்கு நான் அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ, எப்ப என் காதலையும் கல்யாணத்தையும் நீ ஒத்துக்கலையோ, எனக்கு கல்யாணமாய் ஒரு நாளாவது உன் வீட்டு வாசப்படியை நான் மிதிச்சிருப்பேனா? கல்யாணம் ஆன உடனே ரிப்போர்ட்டர் வேலையை கூட நான் ரிசைன் பண்ணி ராஜினாமா கடிதத்தை கொடுத்தேன். நீ சொன்ன சொந்த வாழ்க்கை வேற பத்திரிக்கை வாழ்க்கை வேறன்னு ராஜினாமா கடிதத்தை நீ கிழிச்சு போட்ட. என்னைக்காவது ஒரு நாளாவது நான் உன் பொண்ணுன்னு பத்திரிக்கை ஆபீஸ்ல உரிமை கொண்டாடி இருப்பேனா? இப்ப என் வாழ்க்கையில தலையிடுறதுக்கு நீ யாரு? எனக்கும் என் மாமியாருக்கும் ஆயிரம் இருக்கும். நானும் என் புருஷனை இன்னைக்கு அடிச்சுக்கோ, நாளைக்கு ஒன்னா சேர்த்துக்கோ. அதுக்காக என்ன வேலையை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன பத்தி இந்த மாசம் உன் பத்திரிகையில தாறுமாறா எழுதிருக்கேன்.
ஏய் நிறுத்து நிறுத்து. உன்னை பத்தி யாரும் எழுதுனா? சரியா படிச்சியா? இதே மதுரையில ஒரு வீட்டுல அப்படி நடக்குது, அவ்வளவுதான் நான் எழுதுனேன். என்னங்க?
ஆமா.
அதே அம்மா ஒன்னேன்னு நீ எடுத்துக்கிற?
என் வீட்டுலதான் அப்படி நடக்குதுன்னு ஊருக்கே தெரியுமே.
அப்ப அதுக்கு பரிகாரம் தேடு. என் பாவாடை அவுந்தது தப்பு இல்ல, பக்கத்து வீட்டு பையன் சிரிச்சதுதான் தப்புன்னு சொன்னா எப்படி? பாவாடைய சரியா கட்டிக்கணும் இல்லையா நீ?
பொம்பளை என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? அவ அரவணைக்கிறதுல பார்வதியா இருக்கணும், சிரிக்கிறதுல லட்சுமியா இருக்கணும், பேசுறதுல சரஸ்வதியா இருக்கணும், மொத்தத்துல முப்பெரும் தேவியரா இருக்கணும், மூதேவியா இருக்க கூடாது. குழந்தை பிறந்த உடனே பர்த் சர்டிபிகேட் வாங்கணும், ஸ்கூல்ல சேரணும்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் வாங்கணும், காலேஜ்ல சேரணும்னா மார்க் சர்டிபிகேட் வாங்கணும், வேலையில சேரணும்னா கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கணும், செத்தா கூட டெத் சர்டிபிகேட் வாங்குறாங்க. அதே மாதிரி ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, ஆம்பளைன்னா நல்ல புருஷன்னு பொண்டாட்டிக்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும், பொம்பளைன்னா நல்ல மருமகன்னு மாமியார் கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும். கையில டிகிரி சர்டிபிகேட்டும் சேலரி சர்டிபிகேட்டும் இருக்குங்கிற திமிர்ல உன் மாமியார் கிட்ட மோசமான பொண்ணுங்கிற சர்டிபிகேட்டை வாங்கிட்டேடி படுபாவி. நான் என் புருஷன்கிட்ட வாங்கியிருக்கிறது சுதந்திரம், நீ உன் புருஷன்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறது விடுதலை. சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் இருக்குடி ராட்சசி.
அம்புஜம், அம்புஜம், கொஞ்சம் காப்பி குடுக்கறியாமா?
இது வந்துட்டே.
பாத்தியம்மா, கீழே இருந்து எங்க அம்மாவோட குரல் ஈன ஸ்வரத்துல கேட்ட உடனே எட்டு வயசு பொண்ணாட்டம் துள்ளி குதிச்சு ஓடினாலே உங்க அம்மா. இந்த அன்புக்கு, பண்புக்கு, கடமைக்கு, மரியாதைக்கு ஒரு தலை என்னம்மா, ராவண மாதிரி பத்து தலை இருந்தா கூட ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கலாம். கழுத்துல சுளுக்கு விழுந்தாலும் பரவாயில்ல, இல்ல ஒவ்வொரு தலையா உதிர்ந்து கீழே விழுந்துட்டாலும் பரவாயில்ல. பொண்டாட்டிங்க பாசத்தை காட்டினா புருஷனுங்க பாதத்துல இருப்பாங்க, கோபத்தை காட்டினா கோபுரத்துக்கே போயிடுவாங்க.
மாப்பிள, என் பொண்ணு செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து திருந்தி மன்னிப்பு கேட்க வந்திருக்கா.
நோ, நான் எதை வேணாலும் மன்னிக்க தயாரா இருக்கேன். ஆனா இவளே பணத்தை எடுத்து எங்க அப்பா பெட்டிக்குள்ள வச்சுட்டு அவருக்கு திருட்டு பட்டம் கட்டி அவரை சாகடிச்சாலே, அதை மட்டும் மன்னிக்க நான் தயாரா இல்ல. முதல்ல இவளை வெளியே போக சொல்லுங்க. இனிமே நான் இவளோட சேர்ந்து வாழ மாட்டேன். Get out.
யாரு உனக்கு சொன்னது பணத்தை அவதான் உங்க அப்பா புட்டியில வச்சானே?
அம்மா, இவளை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காலனில இருக்கவங்க அரசல் புரசலா பேசிக்கிட்டாங்கம்மா. அது என் காதுல விழுந்தது. உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் இத்தனை நாளா தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏண்டி நிக்கிற? போடி வெளியே.
ஏண்டா நீ காலனிக்காரங்களை நம்புறியா இல்ல உங்க அம்மாவை நம்புறியா?
என்னம்மா இப்படி கேக்குற?
நான் சொல்றேன்டா, அந்த பணத்தை உங்க அப்பா தான் திருடினாரு. வாமா, உள்ள போமா.
இது என் புருஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். இனிமே இத பத்தி பேசினா எனக்கு பிடிக்காது. வராதவங்க வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். உட்காருங்க. அத்தை,
ம்,
அந்த பணத்தை நான் தான் மாமா பெட்டிக்குள்ள வச்சேன்.
தெரியுமே.
பின்னையே அவர்கிட்ட மாமா திருடினதா போய் சொன்னீங்க.
அப்படி சொல்லலைன்னா நீங்க ரெண்டு பேரும் எப்படிமா ஒண்ணு சேர முடியும்?
அதுக்காக மாமா மேல எப்படி அநியாயமா நீங்க?
என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ இப்ப என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டல, அதே மாதிரி நானும் என் புருஷன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுடுவேன். அவரு என்ன மன்னிச்சிடுவாரு.